Hello guys, biryani, chilli என்ன நல்லா இருக்கா இல்லையா? ஒன்று எடுத்து தின்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, கோழி ரெக்கை, சிக்கன் பிரியாணி. பப்புவுக்கு அப்பளம், நமக்கு ஒரு முழு சாப்பாடு. சாப்பாடுக்கு மூணு விதமான கூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்குவோம். அப்புறம் சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் அங்கிட்டு இருக்குது. கேரட்டு தொட்டுக்க, கொஞ்சம் உருளைக்கிழங்கு தொட்டுக்க, கொஞ்சம் சவுச்சவ் வாய் பேர் என்ன? மூணு இருக்கு. அப்புறம் சாம்பார். என்ன பிரியாணியை வச்சுட்டு அப்படியே இதுக்குள்ளேயே வந்துட்டியே? சாம்பார் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இல்லை, ரெண்டையும் ஒன்றா வச்சு எப்படி ஒரே டேஸ்ட்டில் எப்படி திங்க முடியும்? உன் மகன் இங்கே வந்துட்டா பக்கத்தில். அது பாரு, வெங்காய பிரியர். இது ஒன்று வெங்காயத்தை தான் எடுத்து எடுத்து காலி பண்ணும். ஆ, சில்லி எடுத்து இங்கே வை.
சோத்த அள்ளி சாப்பிடு. நான் நிறைய நம்ம ஊரோட நிறைய வச்சிருக்கேன் 50 ரூபாய்க்கு.
இந்த சில்லியா?
ஆமாம், நம்ம ஊரில் எவ்வளோ கம்மியாக இருக்கும். மாடு, கோயில் மாடு வருது.
போச்சு, பாச்சக்காலம் இங்கிட்டு ஒன்று கிளம்பி வருது. எங்கேடா எங்கேடா அவுத்து விட்டாங்க? தம்பி, அண்ணன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், டிஸ்டர்ப் பண்ணாத, போவாங்கிட்டு.
யாரும் அழைக்கிறது வருது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அண்ணன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அப்புறம் கூப்பிட்றேன் அவனே. முத்தாது.
போ, போய் மேய் போ.
என் கை இனிமேட்டு சாப்பாடு இல்லை, இந்த வெள்ளை சோத்தில் கை வைக்கல. என் சாப்பாடு எல்லாம் பிரியாணியில் தான் கை வைக்கிறேன்.
போன்னு சொல்லு, போன்னு சொல்லு.
ஓ.
அப்பா சொல்கிறாங்க, போ.
அக்கா சொல்கிறாங்க, ஒரு அக்கா சொல்கிறாங்க, அக்கா சாப்பிடணுமா, நீ போ. ஜல்லிக்கட்டுக்கு போனியா? நல்லா விளாண்டியா? இந்த சிக்கனு.
ஓகே மக்களே, பாய் பாய். இதை பாரு. உனக்கு சிக்கன் திங்க தெரியுமா? எப்படி?
புளி குழம்புன்னு புளியை வேற வச்சிருக்காங்க.
எங்கே பாரு, ஜல்லிக்கட்டு காளை அழகா நிற்கிது. வாவ், சூப்பர் காளை. நம்ம வீட்டு கேடி மாதிரி இருக்கான்ல, குட்டையா குண்டா. அவன் பொம்பளை பிள்ளைய மாத்த மாப்பா முடிக்கிறான். அங்கே அங்கே இவன் அப்படியே அங்கே நிற்கிற ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு சைட் அடிச்சுட்டு நிற்கிறான். சரி போப்பா தம்பி, போப்பா, அப்புறமேட்டு கூப்பிட்றேன். இப்போ நாங்கள் ரொம்ப பசியாக இருக்கோம், அப்புறமேட்டு கூப்பிட்றேன். ஓகே, பாய்.